ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். வேறு விஷயத்தில் நம்ம வந்து யாருக்கும் ஒரு சில விஷயங்களை வந்து மறக்கிறதுக்கோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ நம்மளுக்கு யாருக்கும் எந்த விஷயத்துலையும் நம்ம வந்து இது பண்ண போகிறதில்ல. ஒருத்தரை வந்து எந்த விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து பார்த்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு எந்த விஷயத்துலையும் எதுக்காகவும் வந்து நம்ம சப்போர்ட்டிவாக வந்து பேசுகிறதுக்கு பண்ணுறதுக்கு நம்ம தான் வந்து ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாது. எல்லாமே வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து சரியில்லாத விஷயங்களை நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஏற்றுக்கிறதுக்கோ இல்லை அதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறதுக்கோ நம்மளால் வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து நம்மளுக்கு சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு வந்து இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட பேசி ஒன்றும் யூஸ் இல்லை அப்படின்னப்போ, அதெல்லாம் நம்ம யூஸ் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து அவங்கக்கிட்ட பேசி முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், முடிவு எடுத்துக்க வேண்டியது தான், ஆனால் இல்லைங்கல. ஆனால் அதுக்கான காரணத்தை நம்மளே வந்து இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து முடிவு பண்ணணுமே தவிர அடுத்தவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. என்றைக்குமே நம்மளுக்கு வந்து இப்போ இப்போ வந்து அவங்களாலெல்லாம் நம்மளால் வந்து இது பண்ணிக்கிட்டு சரியான ஒரு இது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பக்குவங்கிறது வரும். அது வந்தாலே நம்ம வந்து எப்போதும் வந்து ஒரு சக்ஸஸாக வந்து இது பண்ண வேண்டியது தான் அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் யார் யாருக்கு என்னென்ன விஷயங்களில் நம்ம வந்து ஒரு இதாக இருக்கணுமோ அதெல்லாம் வந்து ஒரு கரெக்டாக இருந்தோம்னாலே போதும். அதை தாண்டி நம்மளுக்கு யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு எப்படி இருக்கணும் என்னங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் ஒருத்தரை வந்து நம்ம ஈஸியாக நம்பிடுறதுக்கும் நம்பாமல் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு விஷயத்த வந்து நம்ம ஈஸியாக நம்பிடுறோம், சில விஷயங்களை வந்து ஈஸியாக நம்பாமல் இருக்கிறோம். இதெல்லாம் வந்து நடந்து நம்மளுக்கான ஒரு இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும், இடத்த தான் இது பண்ணணும் அப்படின்னோடனே, கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கலை. ஆனால் உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வந்து நீங்களே எல்லாருக்கும் வந்து ஒரு கொடுத்துட்டு போகிறீங்களோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் எடுத்துக்கிட்டு நம்மளால் வந்து இது பண்ண முடியுதோ அதெல்லாம் உங்களுக்கு தான் வந்து தேவையே தவிர எங்களுக்கு தேவை அப்படிங்கிறத நாங்கள் உணர்ந்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து எப்பப்போ வந்து எந்தெந்த நிலமையில நம்மளால் வந்து மாற்றி பேசாமல் இருக்க முடியுதோ அந்த நிலமைக்கு நம்மளே வந்து ஓரளவு நம்ம இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. ஆனால் அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு தேவையானது வந்து இருந்துட்டு இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்களோ, இல்லை அதெல்லாம் நம்மளால் வந்து செய்ய முடியுதோ செய்ய முடியலையோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக வந்து யோசிக்கிறதுக்கான ஒரு காரணங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்காக நம்ம எல்லாரையும் நம்ம வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. நமக்கு என்ன தோணுதோ அதை பேசி தானே நம்ம வாழ்க்கையில் என்ன தேவைங்கிறத பார்த்துக்க போகிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளால் முடிஞ்ச இதுக்கு வந்து நம்மளால் பேசிக்கிட்டு நம்ம ஒரு பக்குவமாக வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுனாலே பரவாயில்லையே அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதையும் நம்ம வந்து எல்லாமே வந்து இது அதுன்னு சொல்லிட முடியாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்களால வந்து நமக்கு இந்த நேரத்தில் வந்து இந்த ஹெல்ப்புனாச்சும் பண்ண முடியுதே அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்தோனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.